அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் மீது பாலியல் புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சியினை சேர்ந்த vel murugan அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பத்தியும் தளபதி விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு வந்த மாணவிகளை பத்தியும் அவங்களுடைய பெற்றோர்களையும் பத்தியும் பயங்கரமா அவதூறு பேசியிருந்தாரு, பயங்கரமா ஆபாச வார்த்தைகள் பேசியிருந்தாரு. ஸோ இதனை எதிர்த்து தளபதி விஜய் அவர்களுடைய டிவிகே கட்சியிலிருந்து ஆதித்ய சோழன் என்கிற ஒரு லாயர் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்புக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு எதிராக ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்குன்னு சொல்லிட்டு அந்த அமைப்புக்கு இந்த ஆதித்ய சோழன் அப்படிங்கிற அந்த லாயர் ஒரு மெயில் மூலமா ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இந்த தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு போக்சோ மூலமா ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிருந்தது. இப்ப அதனை தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏண்டா நீ வந்து எங்களுடைய vel murugan மேலே நீ வந்து இது பண்ணிருவியா, கேஸ் போட்டுருவியா, எங்க vel murugan மேலே நீ புகார் கொடுத்துருவியா, இரியா நான் உன் மேல புகார் கொடுக்குறேன்ட்டு ரிவெஞ்ச் எடுக்கும் விதமா தளபதி விஜய் அவர்கள் மீது ஒரு பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் காப்பக குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு. தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அங்கதான் இந்த ஒரு புகாரை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த புகார்ல என்ன மாதிரியான விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய மாணவிகள் மீது தவறான கண்ணோட்டத்தோட விஜய் அவர்கள் தொட்டு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஒரு பாலியல் ரீதியான கம்ப்ளைண்டா தான் பார்க்கப்படுது. இவங்க கொடுத்த இந்த புகாருக்கு அப்புறமா இந்த news வந்து சோசியல் மீடியால பயங்கரமா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்க கொடுத்த இந்த புகாருக்கு எதிராக இப்போ பல பேர் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. டிவிகே சார்ந்தவங்க மட்டும் இல்லாம மற்ற கட்சியினரும் அதே மாதிரி மற்ற குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பை சேர்ந்தவங்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி தான் அந்த குழந்தைகளும் இருக்காங்க. அவங்க பெற்றோர்களோட தளபதி விஜய் அவர்களுக்கு பக்கத்துல தான் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தளபதி விஜய் அவர்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தோட அந்த பெண்மணியை வந்து தொட முடியுமா, அந்த மாணவியை தொட முடியுமா, இல்ல அந்த மாணவி தான் விட்டுருவாங்களா? மாணவியாகட்டும் அந்த பெற்றோர்களாகட்டும் தளபதி விஜய் அவர்களாகட்டும் எல்லாருமே ஒரு கூட்டு குடும்பமா ஒரே குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அங்க பழகி அங்க நிக்கிறாங்க. ஆனா தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏன் இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. நேத்து கூட பாத்தீங்கன்னா அந்த அகமதாபாத்ல பிளைட் வெடிச்சு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு குரல் கொடுக்காத இந்த கட்சி தளபதி விஜய் அவர்கள் எது செஞ்சாலும் அதை நொட்ட சொல்றதுக்கு மட்டும் வந்துருது. கடைசியா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, நாங்க தமிழர்கள், நாங்க என்னைக்குமே தமிழர்கள், தமிழர்கள் இப்படி பண்ண மாட்டாங்க அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு தமிழர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு தமிழருங்கிற ஒரு போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தளபதி விஜய் அவர்களுடைய இந்த விஷயத்துல இவங்க ரிவெஞ்ச் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. அது அதுலயே தெரியுது இவங்க எந்த மாதிரியான ஆட்கள், எந்த மாதிரியான கட்சியினர் அப்படிங்கிறது அதுலயே தெளிவா தெரியுது. சரி மக்களே, இவங்க தளபதி விஜய் அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட புகாரை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்குடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.